ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் நல்ல மனிதர்கள், நல்ல நட்புகள் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஒரு சிலர் இருப்பாங்க. கண்டிப்பாக உங்களை யாரும் கைவிட்டுறாதீங்க. அப்படி உங்களுக்கு ஒவ்வொருத்தரும் கிடைச்சிருக்குன்னா நீங்கள் மிகப்பெரிய பாக்கியவான். நல்ல விஷயங்கள், நல்லதை செயல்படுத்துகிறவங்களுடைய தொடர்புகளை எப்போவுமே நீங்கள் கைக்குள்ளே வச்சுக்கோங்க. அவங்களுடைய கடந்து வந்த அனுபவங்களை நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டு அதன் வழியில் நீங்கள் பயணம் செஞ்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் தோல்விகள் அதிகம் வராமல், அதனுடைய துன்பங்கள் அதிகமாக தாக்கங்கள் இல்லாமல் நீங்கள் விரைவாக மீண்டு வர்றதுக்கு அது மிகவும் ஏதுவாக இருக்கும். அதனால் நல்லவங்களுடைய தொடர்புங்கிறது மிகப்பெரிய ஒரு கோடி புண்ணியம். அதனால் அவங்களுடைய தொடர்பு நமக்கு எப்போவுமே இருக்கணும். அதுபோல் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்களுக்கு நம்மளால் என்னத்தை கொடுக்க முடியும், அதாவது நாவழியா அல்லது நிதி உதவியாலேயோ பொருள் உதவியாலேயோ நம்மளால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்களுக்கு எப்படியெல்லாம் கொடுத்து உதவ முடியும், எப்படியெல்லாம் உதவி செய்ய முடியும், நல்ல விஷயங்களை இந்த பூமிக்கு இந்த இயற்கைக்கு நாம் எப்படியெல்லாம் நல்லதை நம்ம செய்யலாம் அப்படிங்கிறத எப்போவுமே நம்ம எல்லாருமே சிந்திச்சுக்கிட்டே இருக்கணும். அதனால் நெகட்டிவ் தாட்ஸ், அதாவது உங்களுடைய வளர்ச்சியை வீழ்த்தக்கூடிய நெகட்டிவ் எண்ணங்கள், அதாவது எதிர்மறை எண்ணங்களெல்லாம் விட்டுட்டு நேர்மறை எண்ணங்களை நீங்கள் எப்போவுமே சிந்திச்சுட்டே இருங்க. எதிர்மறை எண்ணங்கள் கண்டிப்பாக வரும், வரலன்னு சொல்ல கிடையாது. அதை நீங்கள் இக்னோர் பண்ணுங்கள், அதை நீங்கள் தள்ளி வச்சுட்டு நேர்மறையான எண்ணங்களை நம்ம எப்பயுமே சிந்திக்கணும். அதனால் நாம் எப்பயுமே இந்த உலகத்தில் நன்மையை மட்டுமே செய்யணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோடு இருக்கணும். எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அந்த செயலில் ஒரு சத்திய தர்மத்தோடு நம்ம இருக்கணும். எந்த செயல்கள் செஞ்சாலும் அந்த செயல்களில் பொது சிந்தனை இருக்கணும், பொது நோக்கம் இருக்கணும். எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அந்த செயலில் எந்த ஒரு பேதமும் இருக்கக்கூடாது. அதாவது மொழி பேதம், இனபேதம் என்று எந்த பேதங்களும் இருக்கக்கூடாது. அப்படி ஒரு நாம் ஒரு நல்ல ஒரு உயர்ந்த நிலை பண்புகளை வளர்த்து நாம் அந்த ஒரு நெறியின் அடிப்படையில் வாழ்ந்தோமா கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கை வளமாகும். நம்மளோட உடலில் எந்த ஒரு நோய்ப்பிணியுமே இருக்காது. நம்மளை சுற்றி எப்போவுமே நல்லவங்களுடைய நட்புகளாகவே இருக்கும். நம்மளை சுற்றி இந்த பிரபஞ்சம் நமக்கு நல்லதையே நடத்தும், கொடுத்து அருளும்.